ஓம் அகப்பைச் சித்தர் திருவடிகள் போற்றி. ஏன் ஞானிகளின் பாதங்களை பூஜை செய்ய வேண்டும் என்று thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
வேட்பத்தாம் சொல்லி பிற சொல் பயன்கொடல் மாட்சியின் மாசற்றார் கொண்டு. எதிராக சொல்லுவேன், மனித வர்க்கத்துக்கு மனித வர்க்கம் தெளிவான பாதை அறிந்து கொள்வதே சொல்வன்மையா. இது அமைச்சியல். ஏதோ ஒரு கவி, ஒரு ஒன்று ரெண்டு கவியை மட்டும் சொல்கிறான், அது அரசியல் வேண்டாம். அது அமைச்சியலை பொறுத்து அதிகம் என்ன பேச வேண்டிய விரும்பலை. ஆகவே அதுக்கு ஒரு சும்மா நான் திருக்குறளை எப்போதும் அதிகம் விளக்கம் சொல்கிறதில்லை, ஏதோ ஒன்று ரெண்டு அப்படி சொல்லிகிட்டு இருப்போம். ஆகவே நிலை உயர வேண்டுமென்றால் நல்ல திருவடி நற்றால் நன்மை தரக்கூடிய தாள், நரகத்தை சொர்க்கமாக்கக்கூடிய தாள், பாவத்தை பொடியாக்கக்கூடிய தாள், அறியாமை நீக்கி தெளிந்த அறிவு தரக்கூடிய தாள், அத்தனை அந்த தாள் அவன்தான் வள்ளுவ பெருமான், திருமூல தேவர், காலாங்கிநாதர், போகதேவர், ராமலிங்க சாமிகள், மாணிக்கவாசகன். இவருடைய ஆசி பெற்று பெறுதற்குரிய மாடு பிறவியை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பெறுதற்குரிய மாடு பிறவி கிடைத்திருக்கே சங்கம் கிடைத்திருக்கு, பெறுதற்குரிய மாடு பிறவி பெற்றிருக்கிறோம். ஆகவே தினமும் ஆசா ஞானிகளை வணங்கி ஆசி பெற்று பல கோடி ஜென்மங்கள் எடுத்திருக்கிறோம். பல கோடி ஜென்மங்களாக மூச்சு காட்டு வந்து போயிட்டுருக்கு. இந்த ஜென்மத்தை தொட்டு பார்க்குறோம், தொட்டவே ஆசான் ஒட்டி அதை சார்ந்து கொள்வான்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.